ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 48. தொகுதி 7. தாரணை. மனதை பரம்பொருள் மீது ஒருமுகப்படுத்தும் யோக பயிற்சி. பாடல் 574. வாழலுமாம் பலகாலம் மனத்திடை. போர்கின்ற வாயுபுரம் படாப்பாய்ச்சுரில். 7 சாலேகம் 2 பெருவாய்தல். பாழி பெரியதோர் பள்ளி அறையே. பொருள்: உடம்பாகிய வீட்டினுள் இருக்கும் உயிர் பல காலம் வாழ வேண்டுமென்றால் சுவாசத்தை மனத்தின் உள்ளே அடங்கி வெளியேறுகின்ற உயிர்காற்றை உடனே வெளியேற்றாமல் உள்ளேயே பாய்கின்றவாறு அடக்கினால் 10 வாயுக்களான பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் ஆகிய 10 தசவாயுவுக்கும் பிராண சக்தி அதிகரிக்கும். பிராண சக்தி கூடிய உடலில் உள்ள 2 காது, 2 கண், 2 நாசி, வாய் எனும் 7 சாளரங்களும் சிறுநீர், மலவாய் ஆகிய 9 வாயில்களும் சீரடைந்து உயிருக்கு அழிவில்லாத பெரிய பள்ளியறையாக இவ்வுடம்பு மாறிவிடும். Meaning: If the soul in the body wants to live for a long time, if the breath is contained within the mind and the life air that comes out is not immediately expelled but flows inside, then the 10 gases, namely prana, apan, yana, udana, samana, naga, kurman, krikra, devdutt, and Dhananjay, will increase the energy in the 10 gases. The 2 ears, 2 eyes, 2 nostrils, and mouth in the body, and the 9 gates, namely the urinary and excretory, will be restored, and this body will become a large schoolroom that is not destroyed by life. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.